வணக்கம். கன்னிராசி கன்னிலக்னத்தை சேர்ந்த அனைவருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜூன் மாதம் இருபத்தெட்டாம் தேதி அன்று நவகிரகங்களிலேயே சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியான மேஷம் ராசியிலிருந்து ரிஷபம் ராசிக்குள் பெயர்ச்சியாகி பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நன்மைகளும் கிடைக்கிறது என்பதை பற்றி பார்ப்போம். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு லட்சுமிஸ்தானம் அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களுடைய ராசிக்கு அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான இடமான ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி வெற்றி சகாயஸ்தானத்தை பார்த்து பலம் உள்ளதாக மாற்றி அமைப்பது சிறப்பான அம்சமாகும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு முன்னேற்றங்கள் உறுதியாகவே கிடைக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் எல்லாவிதமான சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தாமதங்கள், தடைகள், சங்கடங்கள், கஷ்டநஷ்டங்கள், நெருக்கடிகள் போன்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அடித்து நொறுக்கி சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சியோகங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பணவரவுகளையும் நன்மைகளையும் நிறைந்து சந்திக்கக்கூடிய விதத்தில் அடுக்கடுக்கான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் சந்தர்ப்ப வாய்ப்புகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய தித்திப்பான தருணமாக இந்த தருணங்களை சுக்கிரன் மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான தைரியஸ்தானம் வெற்றி சகாயஸ்தானத்தை பலமாக சுக்கிரன் பார்ப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள், சங்கடங்கள், நெருக்கடிகள் என எல்லாமே உடைத்தெறியப்பட்டு முன்னேற்றங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் கையிலெடுக்கக்கூடிய பணிகளில் உங்களுடைய துளி அளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாகவும் முன்னேற்றங்கள் வளர்ச்சிகள் நிறைந்தவைகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோகங்களையும் சுக்கிரன் உங்களுக்கு அள்ளி கொடுக்கிறார். சுக்கிரன் கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அபரிவிதமான நன்மைகளையும் பணவரவுகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடங்களாக கருதப்படுவது இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களாகும். இவ்வாறான இடங்களில் ஒரு இடமான மிக முக்கியமான அபரிவிதமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய இடமாக கருதக்கூடிய பாக்கியஸ்தானம் லட்சுமிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அபரிவிதமான முன்னேற்றங்களும் வளர்ச்சியும் வாய்ப்புகளும் அருமையாக கைகூடி வருவதற்கான சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த sukra peyarchi தருணங்கள் அமைந்துள்ளது. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் நீங்கள் தொட்ட பணிகள் அனைத்திலும் வெற்றிகள் கிடைக்கும். காதல் கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. உங்களுடைய காதலில் உங்களுடைய உண்மையான அன்பு அங்கீகரிக்கப்படுவதற்கான அதிர்ஷ்டங்களை ஆட்சிபலம் பெற்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் அள்ளி கொடுக்கிறார். என்பது மட்டுமல்லாமல் குடும்பம் சார்ந்த விஷயங்களிலும் அமைதியையும் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் இனிமையையும் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் எல்லாவிதமான பணிகளையும் புத்துணர்ச்சியுடன் உற்சாகத்துடன் உத்வேகத்துடனும் செயலாக்கும் செய்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும்.
நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அபரிவிதமாக பொருளாதார ரீதியான அசூர வளர்ச்சிகளை நிறைந்து பெற முடியும். சுக்கிரன் இந்த தருணங்களில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டயோகங்களையும் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். எனவே அதிக அளவிலான கடினமான சிரமங்கள் சிக்கல்கள் தடைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு அபரிவிதமான மாறுதல்களையும் பணவரவுகளையும் நிறைந்து சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்ல நேரமாகத்தான் இந்த சுக்கிர பெயர்ச்சி தருணங்கள் உங்களுக்கு அமைகிறது. சுக்கிரனின் அமைப்பு காரணமாகவும் பார்வைபலம் காரணமாகவும் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் சொந்தமாக வீட்டுமனை வீடு நிலம் சொத்து வண்டி வாகனங்கள் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சிகளில் நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய காரிய வெற்றிகள் அபரிவிதமாக கிடைக்கும். இடம் மாறுதல் வீடு மாறுதல் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான மாறுதல்கள் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சிகளையும் பணவரவுகளையும் முன்னேற்றயோகங்களையும் அள்ளி கொடுக்கக்கூடிய விதத்தில் இருக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு தைரியமும் துணிச்சலும் வீரமும் விவேகமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த வேலை அமைகிறது. அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள் சிக்கல்கள் குறைகள் இழப்புகள் என அனைத்தையும் சரி செய்து முன்னேற்றங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய தருணங்களாக மாற்றி அமைத்துக் கொள்ளக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சுக்கிரனால் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். பாக்கியஸ்தானம் லட்சுமிஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருப்பதால் வியாபாரம் உத்தியோகம் தொழில் சார்ந்த சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் கண்டிப்பாகவே உண்டு. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலே அபரிவிதமான வெற்றி மேல் வெற்றி வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் அந்நிய கிரகமான சனி அமோகமான முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆறாமிடத்தில் அமர்ந்து கொண்டு ஒன்பதில் இருக்கக்கூடிய சுக்கிரனை தன்னுடைய மூன்றாம் பார்வையான வெற்றி பார்வையால் பார்த்து பலப்படுத்துவது சிறப்பு. இந்த தருணங்களை நீங்கள் ஆசைப்பட்டபடியே லாபங்களை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய பொன்னான தருணமாக அமைத்துக் கொடுக்கிறார் சுக்கிரன். எனவே நிச்சயமாகவே வியாபாரத்துறை தொழில்துறை ரீதியான விஷயங்களில் வருமானங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நேரமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டங்கள் அமைகிறது. புதிய பணிகள் அனைத்தையும் திறம்பட செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை பெற முடியும். புதிய தொழில் தொடங்குதல் பழைய தொழிலில் அபிவிருத்திகளை மேற்கொள்வது போன்றவற்றை சிறப்பு வாய்ந்ததாக உங்களுக்கு மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களும் ஆற்றல்களும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய எதிர்கால முன்னேற்றங்களை பற்றிய குழப்பங்கள் அச்சம் மனக்கவலைகள் என எல்லாம் விலகக்கூடிய விதத்தில் இந்த நேரத்தில் எந்த ஒரு பணியையும் அற்புதமாகவும் அருமையாகவும் கனகச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் இந்த தருணங்களில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. தொழில் வியாபாரம் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி உங்களுடைய திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய விதத்திலும் கேட்ட இடத்தில் சலுகைகள் பெறக்கூடிய விதத்தில் அபரிவிதமான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் அற்புதமாக சுக்கிரன் உருவாக்கி கொடுக்கிறார். இந்த காலகட்டங்களில் குடும்பத்திற்கு தேவையான சொகுசான ஆடம்பரமான அத்தியாவசியமான விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ்வதற்கான அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைய கிடைக்கும்.
உங்களுடைய துளியளவான முயற்சியிலே நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கல்யாணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுபநிகழ்வுகளை சிறப்பு வாய்ந்ததாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் சுக்கிரன். இந்த தருணங்களில் உங்களுக்கு கோடீஸ்வர யோகம் கிடைக்கிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அருமையான பிரம்மாண்டமான பணவரவுகளையும் மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் சுக்கிரன் உறுதியாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். கன்னிராசிக்காரர்களான நீங்கள் இந்த நேரத்தில் கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் கை நழுவ விடாமல் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான சங்கடங்கள், நெருக்கடிகள், கஷ்டம் நஷ்டங்கள் என்று இருக்கக்கூடிய எல்லாவிதமான விஷயங்களும் இந்த தருணத்தில் கண்டிப்பாகவே கட்டுப்பாட்டுக்குள் வரும். கலைத்துறை அரசியல் துறையின் அதிபதியாக இருக்கின்ற சுக்கிரன் ஆட்சிபலம் பெற்று வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட அதிக அளவில் அரசியல் துறை மற்றும் கலைத்துறை சார்ந்த பணிகளில் அபரிவிதமான பணவரவுகளை லாபத்தின் மூலமாக பெற முடியும். உங்களுடைய பிரம்மாண்டமான திட்டங்களையும் படைப்புகளையும் செயலாக்கம் செய்து மக்கள் மத்தியில் பெயர் புகழ் அபரிவிதமாக பெற முடியும். பத்திரப்பதிவில் இருந்து கொண்டிருந்த தடைகளும் வில்லங்கங்களும் விலகும். புதிய அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வது லாபகரமாக அமையும். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு வசந்த காலங்கள் என்று சொல்லக்கூடிய விதத்திலும் காதல் உள்ளிட்ட திருமணம் போன்ற பல்வேறு விதங்களான சுபவிசேஷங்கள் கைகூடி வரும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல சிறப்பு வாய்ந்த அருமையான நிகழ்வுகள் இந்த sukra peyarchi காலகட்டத்தில் நிறைந்து அமைந்துள்ளது. கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற புத்திக்கு வித்தைக்கு அறிவுக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதனுக்கு நட்பு கிரகமாக சுக்கிரன் இருக்கிறார். என்பது மட்டுமே இல்லாமல் சுக்கிரனும் உங்களுடைய ராசியின் அதிபதியான புதனை நட்பு கிரகமாக பார்வையிடுகிறார். எனவே கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு நண்பராக சகாயமானவராக சுக்கிரன் திகழ்வது சிறப்பு. கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் தனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் அபரிவிதமான பலமாக உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்குள் நுழைந்து ரிஷபம் ராசியில் ஆட்சிபலம் பெறுவது சக்தி வாய்ந்த சிறப்பு வாய்ந்த அம்சமாகும். கடந்த காலங்களில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருந்த சுக்கிரன் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் லட்சுமிஸ்தானத்திற்குள் தன்னுடைய சொந்த வீட்டிற்குள் ஆட்சிபலம் பெற்றிருக்கக்கூடிய இந்த நேரமென்பது நிச்சயமாகவே உங்களுடைய வாழ்க்கையில் சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் வளர்ச்சியோகங்களையும் பணவரவுகளையும் அதீதமாக உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய அமைப்புதான். எனவே இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு சிறப்பு வாய்ந்த பணவரவுகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே உண்டு. சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி அதீதமான பலத்துடன் பாக்கியஸ்தானத்திற்குள் பயணிக்கிறார். இயற்கையிலேயே சுபகிரகமாக இருந்து கொண்டிருக்கின்ற சுக்கிரன் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மிகவும் சாதகமானவராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு வல்லமையும் ஆற்றல்களும் நிறைந்து பெற்ற மிகச் சிறப்பான அருமையான கிரகமாக சுக்கிரன் உங்களுக்கு திகழ்கிறார்.
ஒன்பது கிரகங்களிலேயே சுகாதிபதி என்று போற்றப்படுபவர் சுக்கிரன். சொகுசான வாழ்க்கை, செல்வ செழிப்பு, ஆடம்பரமான வசதி வாய்ப்புகள், பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள், சௌகரியங்கள் என எல்லாவிதமான விஷயங்களும் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்க வேண்டுமென்றால் கண்டிப்பாகவே சுக்கிரனின் அனுக்கிரகங்கள் உங்களுக்கு இருந்தால் மட்டுமேதான் சாத்தியமாகும். இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானத்திற்குள் ஆட்சி பலம் பெற்று சுக்கிரன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்ற யோகங்களையும் பணவரவுகளையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கக்கூடிய இந்த தருணம் உங்களுக்கு ஒரு பொற்காலமென்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய வாழ்க்கையை இனிதாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரபுத்தியோ அல்லது சுக்கிரதிசையோ நடந்தால் நீங்கள் ஆசைப்பட்டு கொண்டிருப்பதை விட, எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான பன்மடங்கு அதிக அளவிலான பணவரவுகளையும் வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நிச்சயமாகவே இந்த நேரத்தில் கன்னிராசிக்காரர்களான நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிகவும் பலமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிதான சந்தர்ப்பமென்று கருதக்கூடிய விதத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு மிகச் சிறப்பானதாக அபரிவிதமாக மாற்றி அமைத்துக் கொடுக்கிறார் சுக்கிரன். நவகிரகங்களில் சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனை பொறுத்தமட்டில் கன்னிராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள், வளர்ச்சிகள், செல்வ செழிப்புகள், கேளிக்கைகள் போன்ற அனைத்தையும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுப்பார். இந்த தருணத்தில் கன்னிராசிக்காரர்களான உங்களுக்கு சாதகமானவராகவும் சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் சுபபலத்துடன் சஞ்சரித்துக் கொண்டு இருப்பதால் அற்புதமான அருமையான மாறுதல்களையும் பணவரவுகளையும் முன்னேற்ற யோகங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த தருணங்களை மேலும் மகிழ்ச்சிகரமாக மாற்றிக்கொள்ள புதன்கிழமை விரதமிருந்து வராகியம்மனை வழிபாடு செய்யுங்கள்.